கரங்கள் என்று கர்ணன் கர்ண மாமன்னனுக்கு சொல்வார்கள். அதுபோன்று இங்கு நூலை வெளியிட்டு வெளியிட்டு வாங்கி வாங்கி எங்களுடைய கரங்களெல்லாம் சிவந்திருக்கின்றன. செந்நிற பூக்களோடு எங்களுடைய மனங்களும் மலர்ந்த காரணம் என்னவென்றால், புரட்சியான கருத்துக்களை உள்ளடக்கிய தன்முனை கவிதைகள் பல இங்கே பிரதிபலித்திருக்கிறது. இந்த தொகுப்பு நூலை பார்த்தீங்கன்னா ஐயா வேலாயுதம் அவர்களும் விகந்தன் அவர்களும் இருவரும் இணைந்து தொகுக்கப்பட்ட பாலாற்றங்கரையில் பரிசல். என்னங்க, வறண்ட மணலாறு இருக்கின்ற பாலாற்றில் எப்படி பரிசல் ஓட்ட முடியும் என்று கேள்வி எழுகிறது அல்லவா? ஆனால் பாலாறு என்பது அடி ஊற்றில் வளமா வளமிக்க ஆறு. அந்த பாலாற்றங்கரையில் இருக்கின்ற அத்தனை ஊர்களும் வந்து மிக செழிப்பானவை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதுபோன்று மிக வளமிக்க கவிதைகளை உள்ளடக்கிய தொகுப்பு நூல் இந்த பாலாற்றங்கரையில் பரிசல். மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். இதில் பங்கு பெற்றிருக்கின்ற அத்துணை கவிஞர்களும் ஆகச் சிறந்த கவிஞர்கள் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதில் விகந்தன் அவருடைய கவிதை ஒன்றை இங்கு நான் சொல்வதில் மகிழ்கிறேன். பாலாற்றின் வளம் பட்டுப்போன தளம், பாலாற்றின் வளம் பட்டுப்போன தளம், சோழனின் களம் கடற்கரையின் அளம். இவரை போல ஒரு அற்புதமான வார்த்தைகளை பயன்படுத்துவதில் மிகவும் வல்லவர். தளம் அளம் என்று ஏய்வு சொற்களை சொன்னாலும் அந்த அளம் என்ற அற்புதமான ஒரு தமிழ் சொல்லை பயன்படுத்தி சோழனுக்கு முடிசூட்டி இருக்கிறார் நம்முடைய விகந்தன் அவர்கள். அவர்கள் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இது போன்று பல நூல்களை இப்போ பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களில் வேலாயுதம் அவர்களும் விகந்தன் அவர்களும் இந்த தன்முனை கவிதைகளில் ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மிக அதிகமான கவிஞர்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த மாதிரி தொகுப்பு நூல்களை வெளியிடுவதில் ஆகச் சிறந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் மகிழ்கிறேன்.